அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் இருபத்தி நான்காம் நாள் வியாழக்கிழமை அமாவாசை. இரவு ஒன்பது மணி வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம், பின்பு மிருகசிரீஷம். மாலை ஆறு நாற்பது வரைக்கும் அமாவாசை, பின்பு பிரதமை. இந்த நாள் மரணயோக நாளாக இருக்கு. இந்த நாள்ல அஸ்தம் நட்சத்திரக்காரர்களும் சித்திரை நட்சத்திரக்காரர்களும் பேச்சில் மிகவும் கவனமாக இருக்கணும். இரண்டு நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாள்ல சந்திராஷ்டமம், எதிலும் கவனம் தேவை. இந்த நாளில் மேஷராசிக்கு திடம், ரிஷபம் நிறைவு, மிதுனம் ஆர்வம், கடகம் ஆக்கம், சிம்மம் சோர்வு, கன்னி பயம், துலாம் தடை, விருச்சகம் இன்பம், தனுசு வாழ்வு, மகரம் சினம், கும்பம் பரிவு, மீனம் பக்தி. இந்த நாள்ல அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிகள் விருச்சகம், மிதுனம், ரிஷபம். கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் சிம்மம், கன்னி, மகரம். இந்த நாள்ல தவறாம முன்னோர் வழிபாடு செய்யுங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு ஆதரவற்றவர்களுக்கு உணவளியுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு அபிஷேகத்துக்கு உங்களால முடிந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. உங்கள் வீட்டுல இருக்கக்கூடிய குலதெய்வத்திற்கு தவறாம தீபம் ஏற்றுங்க. இந்த விஷயங்களெல்லாம் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்ச விஷயம் கண்டிப்பா நடக்கும். பண வசியம் உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். மகா பெரியவாவின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.